அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Umma's kitchen. இன்றைக்கி நாங்கள் ஸ்ரீலங்காவில் ரொம்பவே ஃபேமஸான கெவும் அல்லது அதிரசம்னு சொல்லியும் சொல்லுவோம். அதை எப்படி செய்கிறேன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். நாங்கள் நார்மலாக எங்களோட ட்ரெடிஷ்னல் முறையில் athirasam செய்கிறேன்னு சொன்னால் அதுக்கு நாங்கள் பச்சரிசி மாவை யூஸ் பண்ணி தான் செய்வோம்.
ஆனால் இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கொள்ள போகிறது, நாங்கள் வறுத்த அரிசி மாவை வச்சு எப்படி ரொம்பவே சூப்பராக, ரொம்பவே டேஸ்ட்டாக, ரொம்பவே சாஃப்டாக athirasam செய்கிறேன்னு சொல்லித்தான். நாங்கள் வறுத்த அரிசி மாவை வச்சு செய்கிற டைமில் சில சில டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸையும் இதில் ஃபாலோ பண்ணணும். அப்போ தான் எங்களோட athirasam வந்து ரொம்பவே சூப்பராக, ரொம்பவே சாஃப்டாக வரும். வாங்கி இப்போ அதை எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். நான் athirasam செய்கிறதுக்காக வேண்டி ஒரு கப் அளவுக்கு இப்போ சீனி எடுத்து காட்டிக்கிறேன் உங்களுக்கு. இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு நான் சட்டியில் சேர்த்திக்கிறேன். நாங்கள் இதை வந்து ஸ்பூனில் பார்த்தோம்னு சொன்னால் ஒரு டேபிள் ஸ்பூனில் 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரும். பாருங்கள், அதை சட்டியில் சேர்த்துட்டு இப்போ நாங்கள் இதை வந்து கெரமலைஸ் பண்ணி எடுத்துக்கொள்ள வேணும். கெரமலைஸ் பண்ணுறதுக்காக வேண்டி இதை மாதிரி சீனியை சேர்த்து கொஞ்சம் நல்லா கரண்டியால் வறுத்து விட்டுட்டு எடுத்தோம்னு சொன்னால் சீனி வந்து நல்லா இந்த மாதிரி கருகி வரும். பாருங்கள், எல்லா பக்கங்களையும் இதை மாதிரி நாங்கள் பிரட்டி விட்டு சீனியை வந்து இதை மாதிரி கெரமலைஸ் பண்ணி எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், சீனியெல்லாம் வந்து நல்லா கருகி இதை மாதிரி மேலால் நொர நொர மாதிரி வந்து கொண்டிருக்குது. இந்த ஸ்டேஜில் நான் இதுக்கு வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்திருக்கிறேன். தண்ணீர் அளவை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரும். தண்ணியை சேர்த்தினதுக்கு பிறகு இதை மாதிரி நல்லா எல்லாத்தையும் கிளறி விட்டு சீனி கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், இதை மாதிரி கிளறி விட்டு விட்டு நான் சீனியில் கட்டி எதுவும் இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கொண்டேன். அதுக்கு பிறகு இந்த ஒரு கப் சீனியில் 3/4 கப் சீனியை வந்து நான் இதுக்கு சேர்த்திருக்கிறேன். அதோட எக்ஸ்ட்ராவாக இன்னொரு கப் சீனியும் சேர்த்திருக்கிறேன். மொத்தமாக நாங்கள் இதுக்கு 2 கப் சீனி சேர்த்திருக்கிறோம். சீனி சேர்த்தின அதே கப்பால் திருப்ப ஒரு 2 கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்திக்கொண்டேன். பாருங்கள், தண்ணியையும் சேர்த்து இதை மாதிரி நல்லா சீனியை வந்து நாங்கள் காய்ச்சி எடுத்துக்கொள்ள வேணும். நாங்கள் இதுக்கு சீனி காய்ச்சறதுக்கு சீனிக்கு பதம் எதுவுமே தேவையில்லை. பாருங்கள், சீனி வந்து இதை மாதிரி நல்லா கொதித்து மேலால் நொர நொர மாதிரி வந்தால் நாங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணி விட்டுட்டு சீனி ஆற வச்சு எடுத்துக்கொள்ள வேணும். இப்போது நான் athirasam செய்கிறதுக்காக வேண்டி மாவு ஆட் பண்ணிக்கொள்கிறேன். இதுக்கு நான் சேர்த்திருக்கிறது வறுத்த அரிசிமா. நாங்கள் நார்மலாக இடியாப்பம் எல்லாம் அவிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா அரிசிமா, அந்த அரிசிமா தான். அரிசி மாவோட அளவை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கப்பால் கிட்டத்தட்ட 3 கப் அளவுக்கு அரிசி மாவும் அதே நேரம் 3/4 கப் அளவுக்கு மைதா மாவும் சேர்த்திருக்கிறேன். நீங்கள் மைதா அல்லது கோதுமை எது வேணும்னாலும் சேர்த்திக்கொள்ளலும். அதோட கொஞ்சம் உப்பு சேர்த்திருக்கிறேன். அதோட 2 கரண்டி அளவுக்கு எள்ளு சேர்த்திருக்கிறேன். எள்ளு வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விரும்பினா சேர்த்திக்கொள்ளலும்.
நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், இந்த பலகாரம் செய்கிறதுக்கு நாங்கள் சில சில ட்ரிக்ஸ் அண்ட் டிப்ஸை ஃபாலோ பண்ணணும்னு சொல்லி. இதில் முதலாவது டிப்ஸ் என்னன்னு சொன்னால், நாங்கள் இந்த பலகாரம் செய்கிறது வந்து பச்சரிசி மாயில் வறுத்த அரிசி மா தான். அதால் வந்து எங்களோட பலகாரம் சாஃப்டாக வர வேணும்னு சொன்னால் நாங்கள் இதுக்கு வந்து கொஞ்சமாக மைதா மாவு அல்லது கோதுமை மாவு சேர்த்தி கொள்ள வேணும். ஸோ அதால் தான் நான் இதுக்கு வந்து 3/4 கப் அளவுக்கு மைதா மாவும் சேர்த்திருக்கிறேன். மைதா மாவு அதே நேரம் உப்பு எள்ளு எல்லாம் சேர்த்துனதுக்கு பிறகு ஒரு முறை இதை பிரட்டி விட்டுட்டு நாங்கள் ஆரம்பத்திலேயே காய்ச்சி ஆற வச்சு வச்ச சீனி பாகு இருக்குது இல்லையா, அதை வந்து நாங்கள் இதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நாங்கள் இதை வந்து நல்லா பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், நான் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சு எடுத்துக்கொள்கிறேன்னு சொல்லி இதை மாதிரி நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி எங்களோட கையால் அல்லது கரண்டியை வச்சு கூட இந்த மாதிரி உங்களுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளலும். கரண்டியை விட கையால் பிசைகிறது தான் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு எது விருப்பமோ அதை மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளலும். பாருங்கள், ஆரம்பத்தில் நாங்கள் இந்த பானியை ஊற்றி நாங்கள் ரொட்டிக்கு மா குழைப்போம் இல்லையா, ரொட்டிக்கு மா இதை மாதிரி பிசைஞ்செடுப்போமோ அதை மாதிரி பாருங்கள் நான் பிசைஞ்சிருக்கிறேன். இப்போ நாங்கள் இதுக்கு வந்து தண்ணியை ஊற்றி பிசைஞ்சு எடுத்துக்கொள்ள வேணும்.
நான் இந்த கப்லேருந்து ஊற்றினது வந்து தண்ணி தான். அதில் கலர் வந்து பானிற கலருக்கே இருக்கும். காரணம் என்னென்னு சொன்னால், நான் சட்டிக்கு கொஞ்சமாக ஆல்ரெடி நாங்கள் பானி காய்ச்சினோம் இல்லையா சட்டி, அந்த சட்டிக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அதை தான் கப்புக்கு மாற்றி ஊற்றிருக்கிறேன்.
இதை மாதிரி நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து இந்த மாவை வந்து பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கொள்ள வேண்டும். இதில் பதத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் தோசைக்கெல்லாம் மா கரைப்போம் இல்லையா, அதை விட கொஞ்சம் கட்டியான பதத்துக்கு நாங்கள் இந்த மாவை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், எங்களோட மாவையும் வந்து நான் கையால் பிசைஞ்சு சூப்பராக கரைச்சி எடுத்திருக்கிறேன். இதை வந்து நாங்கள் மூடி ஒரு 2லேருந்து 3 ஹவருக்கு இதை மாதிரி வைக்க வேணும். வச்சதுக்கு பிறகு தான் நாங்கள் எடுத்து அதிரசையை வந்து சுட்டு எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், நான் 3 ஹவர்ஸுக்கு இதை கவர் பண்ணி வச்சதுக்கு பிறகு தான் எங்களோட மாவு வந்து இந்த மாக்கலவை வந்து எவ்வளோ சூப்பராக அழகாக செட் ஆகி வந்திருக்குது பாருங்கள். ஸோ இப்போ நாங்கள் வந்து எங்களோட அதிரசையை பொரிச்சு எடுத்துக்கொள்ள வேணும். இந்த டைம்லேயும் நாங்கள் சில சில ட்ரிக்ஸ் அண்ட் டிப்ஸை ஃபாலோ பண்ண வேணும். பாருங்கள், இதை மாதிரி குழியான ஒரு தாச்சி அல்லது ஒரு சட்டி எடுத்துக்கொள்ள வேணும். அப்போ தான் எங்களோட athirasam வந்து நல்லா ஷேப்பாக சூப்பராக வரும். அதே நேரம் நாங்கள் ஊற்றுறதுக்கும் கூட ஒரு சின்ன இதை மாதிரி ஒரு கரண்டியை ஏதாவது ஒன்றை வச்சுக்கொள்ள வேணும். அதில் எல்லாத்தையும் ஒரே அளவாக வாரத்துக்கு மாதிரி தான் நாங்கள் மாவு கலவையை ஊற்றி ஊற்றி எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், அதே நேரம் நாங்கள் இதுக்கு சட்டிக்கு மா கலவையை ஊற்றுற டைமில் எங்களோட அடுப்பு வந்து ஹை ஃப்ளேமில் எரிக்க வேணும். அதுக்கு பிறகு நாங்கள் கரண்டியால் கொஞ்சம் கொஞ்சமாக மேலால் இதுக்கு எண்ணெயை ஊற்றி விட்ட பிறகு இதை மாதிரி பொங்கி வரும். பொங்கி வந்ததுக்கு பிறகு தான் நாங்கள் அடுத்த பக்கத்துக்கு பிரட்டி விட்டுட்டு அடுத்த பக்கத்துக்கு பிரட்டி விடுற டைமில் வந்து எங்களோட அடுப்பை வந்து நாங்கள் லோ ஃப்ளேமில் வச்சுக்கொள்ள வேணும். வச்சதுக்கு பிறகு தான் இதை வந்து நல்லா லோ ஃப்ளேமில் பொரிச்சு எடுத்துக்கொள்ள வேணும். நாங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டோம்னு சொன்னால் எங்களோட athirasam வந்து தீஞ்சிரும். அதே நேரம் உள்ளுக்குள்ளெல்லாம் வேகாமல் மாவு மாதிரி இருக்கும்.
உங்களுக்கு பார்த்தா விளங்கும். நான் இந்த ரெட் கலர் ஸ்பூனால் தான் ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக எடுத்து தான் ஊற்றி எடுத்துக்கொள்கிறேன். அதால் வந்து என் athirasam எல்லாமே கிட்டத்தட்ட ஒரே அளவாக வருகுது. நீங்களும் வந்து இதை மாதிரி ஏதாவது ஒரு கரண்டியோ அல்லது ஏதாவது ஒரு கப்போ வச்சு அதுக்கு வந்து ஒரு அளவை வச்சு அந்த அளவுக்கே எல்லாத்தையும் ஊற்றி எடுத்துக்கொள்ளுங்க. எல்லாமே ஒரே சைஸில் சூப்பராக வரும். அதே நேரம் நாங்கள் எண்ணெயில் வந்து அதிரசையை ஊற்றுற டைமில் கூட நாங்கள் தூரத்தில் இருந்து எங்களோட கையை வந்து கொஞ்சம் தூரமாக வச்சு ஊற்றாமல் கொஞ்சம் இந்த சட்டிக்கு கிட்ட வாகி வச்சு தான் இந்த பாருங்கள் இதை மாதிரி எங்களோட கரண்டியை வந்து கொஞ்சம் பனிச்சு வச்சு எண்ணெய்க்கு கிட்ட வாக்கி வச்சு தான் ஊற்றி எடுத்துக்கொள்ள வேணும். நாங்கள் தூரத்திலிருந்து கையை உயர்த்தி ஊற்றினோம்னு சொன்னால் அங்கே இங்கே வந்து ஊற்றிப்படும், ஒரு ஷேப் இல்லாமல் வரும். இதுவுமே நாங்கள் இந்த athirasam செய்கிற நேரம் ஃபாலோ பண்ண வேண்டிய மிக முக்கியமான ஒரு டிப்ஸ் தான். பாருங்கள், இதை மாதிரி நான் எல்லா அதிரசையும் செஞ்சு எடுத்திருக்கிறேன். ரொம்பவே சூப்பராக வந்திருக்குது, ரொம்பவே சாஃப்டாகவும் இருக்குது, டேஸ்ட்டுமே ரொம்பவே நல்லா இருக்குது. நாங்கள் வந்து டீ டைம்லேயும் சரி அல்லது வீட்டுக்கு யாராவது விசிட்டர்ஸ் வரனா சரி ஏதாவது பலகாரங்கள் குயிக்காக செய்யணும்னு நினச்சோம்னு சொன்னால் எங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இதை செஞ்சு எடுத்துக்கொள்ளலும். நாங்கள் இதுக்கு மாவை வந்து கரைச்சி வைக்கிறதுக்கு தான் ஒரு 2 ஹவர்ஸ் தேவைப்படும். மற்றபடிக்கு ரொம்பவெல்லாம் டைம் எடுக்காது. நாங்கள் பச்சரிசி மாவால் செய்கிறோன்னு சொன்னால் அரிசியை ஊற போட்டு எடுக்கிறதுக்கே ஒரு 5-6 ஹவர் தேவைப்படும். ஸோ அந்த வேலை எல்லாமே இதில் எங்களுக்கு இல்லை. எங்களோட டைம் வந்து ரொம்பவே சேவ் ஆகும். அதே நேரம் எங்களுக்கு சூப்பராக சாஃப்டாக இதை செஞ்சு எடுத்துக்கொள்ளையிலும் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு சொல்லி டேஸ்ட்டுமே ரொம்பவே நல்லா இருக்கும். நீங்கள் இஞ்சி பிளேண்டியனோட இதை சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் அல்டிமேட்டாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. அதே நேரம் இந்த சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறேன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இன்ஷா அல்லாஹ் இதே போல் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.